அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய வீடியோவில் உலகெங்கிலும் ஒன்றரை பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பின்பற்றும் islam எப்படி பல்வேறு பிரிவுகளாக பிரிந்தது என்பதையும், குறிப்பாக sunni மற்றும் shia பிரிவுகளின் தோற்றம் மற்றும் வரலாற்றையும் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். islam மொராக்கோ முதல் இந்தோனேஷியா வரை பரந்து விரிந்திருக்கும் muslim பெரும்பான்மை நாடுகளுடன் உலகளவில் ஒன்றரை பில்லியனுக்கும் அதிகமான மக்களால் பின்பற்றப்படுகிறது. காலப்போக்கில் குரான் மற்றும் வரலாற்று நிகழ்வுகளை வெவ்வேறு குழுக்கள் தங்கள் சொந்த வழிகளில் விளக்கத் தொடங்கியதால் islam பல்வேறு பிரிவுகளாக பிரிந்தது. இஸ்லாத்தில் sunni மற்றும் shia ஆகிய இரண்டு பெரிய பிரிவுகள் உள்ளன. இதில் sunni பிரிவு muslim மக்களில் சுமார் எண்பத்தைந்து முதல் தொன்னூறு சதவீதம் வரை உள்ளது. ஆனால் இந்த பிளவு எப்படி வந்தது? வீடியோவை தொடங்குவதற்கு முன் எங்கள் வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து எங்கள் அனைத்து புதிய வீடியோக்கள் மற்றும் தளங்கள் குறித்த தகவல்களை உடனுக்குடன் பெறுங்கள். இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. sunni மற்றும் shia பிரிவுகளுக்கு இடையிலான வேறுபாடுகளை புரிந்து கொள்ள நாம் ஆரம்பத்திற்கு செல்ல வேண்டும். அதாவது அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கைக்கு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வரலாறு ஒரு தனி நபரை பற்றியது மட்டுமல்ல, இஸ்லாத்தின் வரலாற்று வேர்கள் மற்றும் நம்பிக்கைகளுடன் ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் பனு ஹாஷிம் குலத்தில் பிறந்தார். இது குறைஷி பழங்குடியினரின் ஒரு கிளையாகும். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உறவினர். மேலும் அவர்களின் உறவு மிகவும் நெருக்கமாக இருந்தது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தந்தை அபூ தாலிப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனாதையாக இருந்த பிறகு அவர்களை கவனித்துக் கொண்டார். இருப்பினும் அவர்களின் பந்தம் ஒரு குடும்ப உறவு மட்டுமல்ல, ஆழமான ஆன்மீக அர்த்தத்தையும் கொண்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வளர்ந்தார்கள். islam அதிக மக்களை ஈர்க்கத் தொடங்கிய போது பல தெய்வ வணக்க வழிபாடுகள் மக்களிடமிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் ஆரம்பகால முஸ்லிம்கள் கடுமையான துன்புறுத்தல்களை எதிர்கொண்டனர். இந்த கடினமான காலங்களில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முக்கிய பங்கு வகித்தார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தீங்கு செய்ய விரும்பியவர்களிடமிருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக எப்போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கத்தில் நின்றார்கள். கிபி அறுநூற்று இரண்டாம் ஆண்டில் மக்காவில் வாழ்க்கை முஸ்லிம்களுக்கு தாங்க முடியாததாக மாறியது. இதனால் அவர்கள் மதீனாவிற்கு குடிபெயர்ந்தனர். இந்த இடம்பெயர்வு ஹிஜ்ரா என்று அழைக்கப்படுகிறது. இது இஸ்லாமிய நாட்காட்டியின் தொடக்கத்தை குறிக்கிறது மற்றும் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு முக்கிய தருணமாகும். இருப்பினும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இந்த பயணத்தில் சேரவில்லை. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட உடைமைகளை திருப்பித் தருவதற்காக அவர்கள் பின்னால் தங்கினார்கள். நேர்மை மற்றும் பொறுப்புணர்வுக்கான இந்த செயல் நீதிக்கான அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆழமான அர்ப்பணிப்பையும் சரியானதை செய்வதையும் பிரதிபலிக்கிறது. மக்காவில் தனது கடமைகளை முடித்த பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிற்கு ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டனர். அங்கு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் மீண்டும் இணைந்தனர். மதீனாவில் அவர்களின் வருகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருங்கிய மற்றும் நம்பகமான தோழர்களில் ஒருவராக அவர்களின் பங்கை உறுதிப்படுத்தியது.
கிபி அறுநூற்று முப்பத்து மூன்றாம் ஆண்டில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு மகள் ஃபாத்திமா சஹ்ரா ரழியல்லாஹு அன்ஹா அவர்களை மணந்தபோது அவர்களுக்கு இடையிலான பந்தம் மேலும் வலுப்பெற்றது. இந்த திருமணம் இரண்டு தனிநபர்களின் ஒன்றியம் மட்டுமல்ல, இஸ்லாத்தில் இரண்டு முக்கியமான நபர்களின் அடையாளப்பூர்வ இணைப்பாகும். இது பின்னர் முஸ்லிம் சமூகத்திற்கு பெரும் முக்கியத்துவத்தை அளித்தது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பகால முஸ்லிம் சமூகத்தில் பல திறங்களில் பணியாற்றினார். அவர்கள் போர்களில் தங்கள் தைரியத்திற்காக அறியப்பட்ட ஒரு போர் வீரர் மட்டுமல்ல, இஸ்லாத்தின் போதனைகளைப் பற்றிய ஆழமான அறிவு மற்றும் புரிதலுக்காக மதிக்கப்பட்ட ஒரு அறிஞரும் ஆவார். பத்ர், உஹது மற்றும் கந்தக் போன்ற முக்கிய போர்களில் அவர்களின் பங்களிப்புகள் குறிப்பிடத்தக்கவை. அங்கு அவர்களின் வீரம் அவர்களுக்கு ஆசதுல்லா, அல்லாஹ்வின் சிங்கம் என்ற பட்டத்தை பெற்றுத் தந்தது. கிபி அறுநூற்று முப்பத்தொன்று வாக்கில் உம்மா என்று அழைக்கப்படும் முஸ்லிம் சமூகம் மக்காவையும் அரேபிய தீபகற்பத்தின் பெரும் பகுதியையும் கட்டுப்படுத்தியது. இருப்பினும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வயதாகும்போது அவர்களுக்கு பிறகு யார் தலைமை தாங்குவார்கள் என்ற கேள்வி பெருகிய முறையில் முக்கியமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்திற்கு பிறகு முஸ்லிம் சமூகத்தை யார் வழிநடத்துவார்கள்? இந்த பிரச்சனை இறுதியில் சுன்னி மற்றும் ஷியா முஸ்லிம்களுக்கு இடையே பிளவுக்கு வழிவகுத்தது. கிபி அறுநூற்று முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் தனது இறுதி ஹஜ்ஜை முடித்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சொற்பொழிவை நிகழ்த்தினார். இந்த நிகழ்வு இஸ்லாமிய வரலாற்றில் குறிப்பாக ஷியா முஸ்லிம்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த சொற்பொழிவின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கையை பிடித்து, என்னை மௌலாவாக கொண்டவர் அலியையும் மௌலாவாக கொண்டவர் என்று அறிவித்தார். மௌலா என்ற வார்த்தைக்கு தலைவர், எஜமானர், பாதுகாவலர், நண்பர் உள்ளிட்ட பல அர்த்தங்கள் உள்ளன. ஷியா முஸ்லிம்கள் இந்த தருணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனது வாரிசாக நியமித்ததாக விளக்குகிறார்கள். அவர்களுக்கு இந்த சூழலில் மௌலா என்பது தெளிவாக தலைவர் அல்லது எஜமானர் என்று பொருள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முஸ்லிம் சமூகத்தின் ஆன்மீக மற்றும் தற்காலிக தலைவராக நியமித்ததாக அவர்கள் நம்புகிறார்கள். ஷியாக்களுக்கு கதீர் என்பது உம்மாவின் தெய்வீகமாக நியமிக்கப்பட்ட தலைவரான முதல் இமாமாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நியாயமான இடத்தை உறுதிப்படுத்தும் ஒரு முக்கியமான நிகழ்வு. மறுபுறம் சுன்னி முஸ்லிம்கள் இந்த நிகழ்வை வேறு விதமாக விளக்குகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறிவிப்பை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடனான நெருங்கிய உறவின் உறுதிப்படுத்தலாகவும் சமூகத்தில் அவர்களின் முக்கியத்துவமாகவும் பார்க்கிறார்கள். ஆனால் தலைமை நியமனத்தின் வெளிப்படையான நியமனமாக அல்ல. சுன்னி பாரம்பரியத்தின்படி இந்த சூழலில் மௌலா என்பது நண்பர் அல்லது அன்பானவர் என்று விளக்கப்படுகிறது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது வைத்திருந்த அன்பு மற்றும் மரியாதையை குறிக்கிறது. மாறாக அவர்களை தனது வாரிசாக நியமிப்பதை விட வாரிசு விவாதத்தில் மற்றொரு முக்கியமான தருணம் பேனா மற்றும் காகித நிகழ்வு ஆகும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது நேரம் நெருங்கி வருவதை உணர்ந்து, தனது மரணத்திற்குப் பிறகு உம்மா தவறான பாதையில் செல்வதை தடுக்கும் ஓர் அறிக்கையை எழுத பேனா மற்றும் காகிதத்தை கேட்டார்கள். இருப்பினும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலையிட்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக நோய்வாய்ப்பட்டுள்ளனர், எங்களிடம் அல்லாஹ்வின் புத்தகம் உள்ளது, அது எங்களுக்கு போதுமானது என்று கூறினார். இது அங்கு இருந்தவர்களிடையே ஒரு சர்ச்சைக்கு வழிவகுத்தது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிருப்தி அடைந்து அறிக்கையை எழுதாமல் அனைவரையும் அறையை விட்டு வெளியேற்றினார். shia முஸ்லிம்கள் இந்த அறிக்கையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனது வாரிசாக நியமிக்க விரும்பியதாக நம்புகிறார்கள். உம்மாவின் தலைமையை உறுதிப்படுத்தவும் எந்த பிளவையும் தடுக்கவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கோரிக்கை ஒரு முக்கியமான தருணம் என்று அவர்கள் வாதிடுகின்றனர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலையீடு இஸ்லாமிய வரலாற்றின் போக்கை மாற்றிய ஒரு செயலாக ஷியாக்களால் பார்க்கப்படுகிறது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனது வாரிசாக நியமிக்க வேண்டும் என்ற தெளிவான நோக்கத்தை தடுத்தது என்று அவர்கள் நம்புகிறார்கள். இருப்பினும் சுன்னி முஸ்லிம்கள் வாரிசு விஷயத்தை சமூகம் தீர்மானிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டுச் சென்றதாக வாதாடுகின்றனர். குர்ஆனும் சுன்னாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனைகள் மற்றும் நடைமுறைகள் உம்மாவுக்கு போதுமான வழிகாட்டுதலாக உள்ளன என்றும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட வாரிசை நியமிக்க வேண்டிய அவசியமில்லை என்றும் அவர்கள் நம்புகிறார்கள். எனவே இந்த நிகழ்வு சுன்னிக்களால் தலைமையின் போக்கை மாற்ற வேண்டுமென்ற வேண்டுமென்றே செய்யப்பட்ட முயற்சியாக அல்ல, மாறாக ஒரு தவறான புரிதல் அல்லது குழப்பமான தருணமாக கருதப்படுகிறது. கிபி அறுநூற்று முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமடைந்த பிறகு முஸ்லிம் சமூகம் நிச்சயமற்ற நிலையிலும் துக்கத்திலும் ஆழ்ந்தது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினரும் இறுதிச் சடங்குகளில் மும்முரமாக இருந்தபோது உம்மாவின் புதிய தலைவரை தீர்மானிக்க மதீனாவில் உள்ள சகீஃபா என்ற மூடப்பட்ட முற்றத்தில் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. பனு சாயிதாவின் சகீஃபா என்று அழைக்கப்படும் இந்த கூட்டத்தில் முதன்மையாக அன்சார்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் ஹிஜ்ராவின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களது தோழர்களையும் வரவேற்று ஆதரித்த மதீனா முஸ்லிம்கள். மக்காவிலிருந்து குடிபெயர்ந்த முஹாஜிர்கள் விரைவில் கூட்டத்தில் சேர்ந்தனர். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சகீஃபாவிற்கு வந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதிலாக யார் வர வேண்டும் என்பது குறித்த விவாதம் விரைவில் ஒரு விவாதமாக மாறியது. ஆன்சார்கள் ஆரம்பத்தில் தங்கள் தலைவர் சாயித் இப்னு உபைதாவை முன்மொழிந்தனர். ஆனால் தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பழங்குடியினரான குறைஷி பழங்குடியினரிடமிருந்து வர வேண்டும் என்று முஹாஜிர்கள் வாதிட்டனர்.
ஒரு ஆச்சரியமான வளர்ச்சியில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சமூகம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லது அபூ உபைதா இப்னு அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு இடையே தேர்வு செய்ய வேண்டும் என்று முன்மொழிந்தார். இருப்பினும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனடியாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு விசுவாசத்தை அறிவித்தார். அதைத் தொடர்ந்து சமூகத்தின் மற்றவர்களும். இந்த தருணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதல் கலீஃபாவாக அல்லது வாரிசாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமித்ததை குறித்தது. சுன்னி முஸ்லிம்களுக்கு இந்த நிகழ்வு முஸ்லிம் சமூகத்தின் நன்மைக்காக ஒரு சட்டபூர்வமான மற்றும் அவசியமான முடிவாக கருதப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நெருங்கிய உறவு, அவர்களின் ஞானம் மற்றும் இஸ்லாத்திற்கான அவர்களின் அர்ப்பணிப்பு ஆகியவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்திற்குப் பிறகு சமூகத்தை வழிநடத்த மிகவும் தகுதியான வேட்பாளராக ஆக்கியது என்று அவர்கள் நம்புகிறார்கள். இருப்பினும் சகீஃபாவில் நடந்த நிகழ்வுகளை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உரிமைகளுக்கு துரோகமாக சிலர் பார்க்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினர் அல்லது அவர்களின் நெருங்கிய தோழர்கள், குறிப்பாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் கலந்தாலோசிக்காமல் கூட்டம் அவசரமாக நடத்தப்பட்டது என்று அவர்கள் வாதாடுகின்றனர். shia முஸ்லிம்கள் கதீரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நியமிக்கப்பட்ட வாரிசான அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதல் கலீஃபாவாக இருக்க வேண்டும் என்று நம்புகிறார்கள். சகீஃபாவில் நடந்த நிகழ்வுகள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நியாயமான நிலையை அபகரிப்பதன் தொடக்கமாக கருதப்படுகிறது. ஆரம்பத்தில் சகீஃபாவில் எடுக்கப்பட்ட முடிவை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்க மறுத்துவிட்டனர். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருங்கிய தோழர்களான ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு உள்ளிட்ட பலரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு விசுவாசத்தை அளிக்கவில்லை. shia ஆதாரங்களின்படி இந்த காலகட்டத்தில் பதற்றமான மற்றும் மோதலான தருணங்கள் இருந்தன. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் விசுவாசத்தை பெற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு குழுவை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீட்டிற்கு அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து நடந்த மோதலில் வன்முறை வெடித்தது. மேலும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனைவியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகளுமான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் காயமடைந்தனர். இதனால் அவர்களின் பிறக்காத குழந்தை கருச்சிதைவு ஏற்பட்டது. கதவு சம்பவம் என்று அழைக்கப்படும் இந்த சம்பவம் shia பாரம்பரியத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க வருத்தத்தின் புள்ளியாகும். சுன்னி முன்னோக்கில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீட்டில் நடந்த நிகழ்வுகள் வித்தியாசமாக காணப்படுகின்றன. சுன்னி ஆதாரங்கள் பொதுவாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வருகையை மோதலை தூண்டுவதற்கு பதிலாக முஸ்லிம் சமூகத்தின் ஒற்றுமையை பெறுவதற்கான ஒரு முயற்சியாக விவரிக்கின்றன.
எந்தவொரு குறிப்பிடத்தக்க உடல் மோதலையோ அல்லது ஃபாத்திமா ரழி அல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஏற்பட்ட தீங்கையோ கணக்குகள் பெரும்பாலும் குறைத்து மதிப்பிடுகின்றன அல்லது தவிர்க்கின்றன. அதற்கு பதிலாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நோக்கம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பரந்த ஒருமித்த கருத்துடன் சேர ஊக்குவிப்பதாகும் என்ற கருத்தில் கவனம் செலுத்துகின்றன. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறுதியில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கிலாபத்தை ஏற்றுக்கொண்டது சுன்னிக்களால் ஒரு புத்திசாலித்தனமான மற்றும் பொறுப்பான நடவடிக்கையாக கருதப்படுகிறது. இது நிச்சயமற்ற காலத்தில் உம்மாவின் ஒற்றுமை மற்றும் அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறது. இந்த பதட்டங்கள் இருந்த போதிலும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறுதியில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கிலாபத்தை அங்கீகரித்தனர். மேலும் இரத்த களரியை தடுக்கவும் முஸ்லிம் சமூகத்தின் ஒற்றுமையை பாதுகாக்கவும் ஒரு விருப்பத்தால் இயக்கப்பட்டு அவரது ஏற்பு வற்புறுத்தலுக்கும் தயக்கத்திற்கும் உட்பட்டது என்று shia மரபுகள் வாதிடுகின்றன. இதற்கு நேர்மாறாக sunni மரபுகள் உம்மாவுக்கான அவரது அர்ப்பணிப்பின் அடையாளமாகவும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நியாயத்தன்மையை அங்கீகரிப்பதாகவும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இறுதி ஏற்பை வலியுறுத்துகின்றன. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கிலாபத்திலும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரசின் விவகாரங்களில் தொடர்ந்து ஈடுபட்டிருந்தனர். இருப்பினும் ஆளும் கலீஃபாக்களுடனான அவர்களின் உறவு சிக்கலானதாக இருந்தது. shia முஸ்லிம்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கள் தலைமைக்கு உண்மையான ஆதரவின் காரணமாக அல்ல, மாறாக முஸ்லிம் சமூகத்திற்கு கடமை உணர்வின் காரணமாகவே அவ்வாறு செய்ததாக நம்புகிறார்கள். sunni பாரம்பரியத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் செயல்கள் உம்மாவின் ஒற்றுமைக்கான அவர்களின் அர்ப்பணிப்புக்கான மேலும் சான்றாக காணப்படுகிறது. அவர்களுக்கு தனிப்பட்ட முன்பதிவுகள் இருந்த போதிலும் கிபி அறுநூற்று ஐம்பத்தொன்றாம் ஆண்டில் மூன்றாவது கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பிறகு முஸ்லிம் சமூகம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வழிநடத்த திரும்பியது. கலீஃபா பதவிக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயர்ந்தது கலவையான எதிர்வினைகளை சந்தித்தது. பலர் அவரை ஆதரித்தாலும் மற்றவர்கள், குறிப்பாக உஸ்மானின் உமையா உறவினர்கள் மற்றும் நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விதவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நீதி கேட்டனர். பழிவாங்க வேண்டும் என்ற இந்த கோரிக்கை விரைவில் முதல் முஸ்லீம் உள்நாட்டுப் போராக, அதாவது முதல் ஃபித்னாவாக அதிகரித்தது. கிபி அறுநூற்று ஐம்பத்தொன்றாம் ஆண்டில் நடந்த ஒட்டகப் போர் இந்த பதற்றத்தின் நேரடி விளைவாகும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர் தலைமையிலான படைகளுக்கு எதிராக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படைகள் போராடின. இதன் விளைவாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தீர்க்கமான வெற்றி கிடைத்தது. இருப்பினும் இந்த வெற்றி அமைதியை கொண்டு வரவில்லை. ஏனெனில் மற்றொரு சக்தி வாய்ந்த எதிரி சிரியாவின் ஆளுநரும் உஸ்மானின் உறவினருமான முஆவியா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கிலாபத்தை அங்கீகரிக்க மறுத்துவிட்டார். இந்த sunni மற்றும் shia பிரிவினையின் பிற்பகுதி மற்றும் இஸ்லாமிய வரலாற்றில் இது ஏற்படுத்திய தாக்கம் குறித்து அடுத்த வீடியோவில் மேலும் விரிவாக பார்ப்போம்.